இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்தால் சமீபத்தில் சோதனை செய்யப்பட்ட இந்திய மசாலா பொருட்களில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு சதவீதம் பாதுகாப்பு தரங்களை பூர்த்தி செய்ய தவறியதாக தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட தரவுகளை மேற்கோள் காட்டி ராய்ட்டர்ஸ் திங்கள்கிழமை தெரிவித்துள்ளது. மே மற்றும் ஜூலை தொடக்கத்தில் ரெகுலேட்டர் சோதனை செய்த நான்காயிரத்து ஐம்பத்தி நான்கு மாதிரிகளில் நானூற்று எழுபத்தி நான்கு தரம் மற்றும் பாதுகாப்பு அளவுருக்களை பூர்த்தி செய்யவில்லை. ஏப்ரலில் ஹாங்காங் திரும்பப் பெற்று இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நான்கு மசாலா பொருட்களின் விற்பனையை பூச்சிக்கொல்லி மருந்தின் உள்ளடக்கத்தை காரணம் காட்டி தடை விதித்த பிறகு ஒழுங்குமுறை நிறுவனம் மாதிரிகளை சோதனை செய்தது. தயாரிப்புகள் எம்டிஎச் மற்றும் எவரெஸ்ட் பிராண்ட் பெயர்களில் விற்கப்பட்டன. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளும் இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மசாலா பொருட்கள் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்தன.